எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
பாய்
மாலை வணக்கம்.
அம்மா அம்மா
பேசுங்க பேசுங்க. நம்ம பசங்க கதை சொல்றாங்க.
பாய் பாய் பாய்.
உண்மையிலே நடந்தது. ஆ, சொல்லு.
அம்மா
சரி, கொஞ்ச நேரம் வா, செடிக்கு தண்ணி ஊத்து. நம்ம நம்மளுடைய செடி மரம் பாருங்க பக்கத்துல.
ஊத்துமா.
ரொம்ப நாளாச்சு.
அம்மா அக்கா மடியில அஸ்விக்கு ஆய் இருந்துட்டா.
ஆ.
ஆயெல்லாம் இருக்கல, உஷாரா இருந்தா.
அதான் ட்ரெஸ் மறந்து ட்ரெஸ்ஸு அதான்
ஆய் இருந்துட்டா.
ட்ரௌசர்ல தான் இருந்தா அவ.
நான் நினைச்சேன் அப்பவே.
இல்ல ஆய் இருந்துட்டா. நான் பா நான் பார்த்தேன், ஆய் இருந்துட்டா.
இருந்தா, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே.
ம்.
காட்டுல இருந்துட்டா.
பாரு பாரு.
இருந்தான்னு நான் சொல்லவே இல்லை. வேணா கேளு. ஏன் ட்ரெஸ்ல
அதுக்கு அதுக்கு தான் அதுக்கு தான் நீங்க இது பண்ணீங்களோ? ஒண்ணுமே சொல்லலை. கேட்டேன் ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸுன்னு சொல்லலையே, எனக்கு காதுல விழுகலையே.
அதான் சொல்லுச்சு ஆச்சி.
மடியில ஆய் இருந்துட்டா.
போவுமே வா.
போக வேணாம் இல்ல.
இல்ல கை மடியில வச்சிருந்தாடா, இருந்துட்டா.
மாமா தொப்பையில படுத்துக்கிட்டு அந்த ஆட்டமா ஆச்சி போய் தூக்குனுச்சு வா வான்னு.
இது நம்மளுடைய
மாமாட்ட இருந்தப்ப மாமாட்ட இருந்து மாமாவை பாக்குறா போவான்னு அழுகுறான்.
போறதுக்கா?
ஆஹ்
வாச்சிக்கிட்ட போறதுக்கா? கொஞ்சமா ஊத்து. எப்படி தண்ணி ஊத்துறா பாரு.
எங்க அப்பா விட்டு போறது.
நான் ஊத்துனப்ப தண்ணி ஏதாவது வடிஞ்சிச்சா? இங்க பாரு. ஏய், இந்த செடியெல்லாம் யாரு பாரு, எல்லாம் வாடி போய்
அது
ஏய் அதெல்லாம் அதான் ஊத்துவேன்.
கிடக்குது. ஏன் ஊத்துறேன்?
அதான் என் எனக்கு தெரிஞ்சு
ஊத்துங்க பாரு. ஒரு வாரம் மூன்று ஒரு நாள் நான் தண்ணி ஊத்தாததுக்கு எப்படி மாடி போச்சு நம்ம வீட்டு தோட்டங்கள் பாருங்க. ஒரு குட்டி புள்ள வந்து பாப்பாச்சி எதுவும் கை ட்ரெஸ்ல ஆயிருந்துச்சான். அதனால ஏய் கீழே ஊத்தாம தண்ணி இப்படியா ஊத்துவாங்க?
நான் ஆய் இல்ல, பாத்ரூம்.
பாத்ரூம் இருந்துச்சான். சாரி, பாத்ரூம் இருந்துச்சான்.
ஒரு தாள் பார்த்தாங்க, அதுவும் போயிடுச்சு. ம்
இங்க பாருங்க, தண்ணி ஊத்த சொன்னா எப்படிங்கிறே. ஒழுங்கா ஊத்துப்பா.
அவளை காட்டுமா,
ஆ காமிக்கிறேன்.
அவளை காட்டு,
இந்தா அவ்வளவுதான் காமிக்கிறேன். தண்ணி ஊத்த சொன்னா அடிக்கிறா அடிக்கிறா அடிக்கிறா.
மூஞ்சிய காட்டு. அக்கா திரும்ப. அம்மா ஏமா அவளை காட்டு.
நல்லா ஊத்துமா நிறையா.
அக்கா திரும்பக்கா.
ரெண்டு நாளா குளிக்க வேலை.
வேண்டாம், அவளை ஊத்த சொல்லு, அடிச்சிட்டு வேணாம்.
அக்கா என்ன நாய் என்ன?
நல்லா பேசக்கூடாது. இங்க வேற நனையில அந்த செடிக்கு நல்லா இதாகி போச்சு, காஞ்சு
அந்த செடிக்கு நான் எப்பயுமே
இந்த லைவ் நல்லாவே போகல.
போச்சு. ம். வாங்க, இப்பதான் நம்ம நம்ம வீட்டு ரோடு, நம்ம வீடு.
அஞ்சாயிரம் பேர் பாத்துருக்கு.
இப்ப வந்து இந்த பாருங்க, நம்ம வீட்டுல நம்மளுடைய கார் போகுது. இந்த காருக்கு பேர் என்ன? ஃபாஸ்டா போகுங்க. இந்த இடத்துல அந்த ஒரு பையன் பாருங்க, எவ்வளவு அழகா ஓடி வருவான் பாருங்க.
நேத்து barbecue, pepper chicken, parotta, fried rice,
நம்மளுடைய மூணு வந்து நல்லா தெரியுது. ஏ நேத்தா நேத்து என்னென்னது?
barbecue, C grill, half grill, fried rice, dosa, மீன் குழம்பு, பரோட்டா, பெப்பர் சிக்கன்.
ம் எல்லாம் ஆ running race ஓடியாரேன். ஆ எங்க மலைக்கு முன்னாடி வந்துட்டீங்களா?
இவங்க வந்து நாங்க போல, இவங்க தான் போய் வாங்கிட்டு வந்தாங்க.
நான் பார்த்தேன், இவன் போனேன் திரும்பி பார்த்தேன்.
நான் பார்த்தேன், நான் பா நானும் பாய் சொன்னேன்.
ஆ
தந்தூரிக்கு போய் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
பாத்தில நீ?
அங்க போனீங்களா தந்தூரிக்கு? உங்க மாமா காமிச்சுட்டு உங்க அத்தையை கூட்டிட்டு போங்க.
இல்ல, இந்த மாதிரி நிறைய கடை இருக்குமா ஃபாரின்ல?
ஆமா, இல்லைன்னா மொத்தம் எங்க அத்தை கூட்டி போவாரு.
ஆ ஆ
மாமா போனது இல்லையா?
ஃப்ரைட் ரைஸ் டேஸ்ட் அங்கே உள்ள மாதிரி வரலையா, சப்புன்னு வந்துதான்.
வாவ். ம் இதுக்கெல்லாம் ஊற்றலை.
எதுவுமே டேஸ்ட் எதுவுமே டேஸ்டா இல்லை.
இங்கே பாரு, இதுக்கு தண்ணி ஊற்றாம கத்தாழை செடி பாரு எப்படி இதாகி போச்சு.
ஏ போடி, என் ட்ரெஸ் ஈரமா இருக்கு.
அம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்க பசங்க, அதுதான் கதை சொல்கிறாங்க பாருங்க.
போலாம்.
இந்த நாலு ரோடு இருக்குல்ல, போச்சு.
என்ன
ரத்தம் வருதா காமி? இங்க வா, வெட்டி பிடிச்சா. ஏய், அந்த கொ கொசுத்தை வச்சுக்கிட்டு அது என்னது பம்பு இருக்குல்ல, காத்தடிக்கிற பம்பு. ஏங்க நம்ம காலங்கள்லாம் அப்போல்லாம் வந்து அடிக்கிறதுக்குங்க வந்து ஸ்டாண்டு மாதிரி இருக்கும். இப்போ என்னடான்னா இதை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி தூக்கிக்கிட்டே வந்து காமிக்கலையே அவங்களுங்க. இதை வச்சுக்கிட்டு எப்படி அடிக்கிறது நம்ம? ம் இங்கே வந்து ஸ்டாண்டு எதுவுமே கிடையாதுங்க இதுக்கு. இதை வச்சுக்கிட்டு எப்படி நம்ம காற்றடிக்க முடியும்? கால் கையில் இடிச்சுக்கின்றது. இந்த பையன் வந்து இடிச்சுட்டான். அந்த சைக்கிளுக்கு காற்றடிக்கலாம்னு நினச்சா ஓட வா, சைக்கிள் காற்றடிச்சு ஓட்ட சொல்லு அக்காவை. இந்த இடம் வந்து மெயினான ஏரியாங்க, நாலு ரோடு பிரிகிறது.
ஏமா ஏமா நீ ஏன் கோவப்படுவியாமே என்ன மாதிரி?
ஆ எதுக்கு
மாமாவை மட்டும் கொஞ்சுறேன், அண்ணனை மட்டும் கொஞ்சுறேன்னு.
நானும் அப்படி சொல்ல, எனக்கு ஞாபகம் இல்லை.
ஆஹ் கோவப்பட்டான் சின்ன பிள்ளைல நீ கோவப்படுவிட்டாங்க, அது மாமா தான் கொஞ்சுவான்.
ம்
நீ டியூஷன் எடுக்கல ஸ்ட்ரிக்டாம்ல அப்பெல்லாம், அப்படியே அடிச்சு விரட்டுவியாம்ல, அடி அடின்னு அடிப்பியாம்ல.
ம்
டியூஷன் எடுக்கிற வரைக்கும் ஆச்சி அவங்களோட பேசவே கூடாதாம்ல.
யாரு?
காலேஜ் படிக்கும்போது யாரோ செல்லம்மான்னு ஒருத்தவங்க வந்து எப்படி இவ்வளோ பெரிய வந்து காலேஜ் படிக்கிற அப்படின்னு அத்தையே கேட்டாங்க.
ஆமா. ம் என்ன?
இவ்வளோ ஸ்ட்ரிக்டா உங்க அம்மா சொல்லவே இல்லை. உனக்கே அந்த தெரிஞ்சு
ஆ நீ தானே கையில வச்சிருந்த.
அம்மா அங்க உள்ள பார்க்க சொல்லுமா, நான் எதுவுமே செய்யலாம்
அங்கதான் இருக்குது. நானும் அண்ணா பார்க்கல, நான் வரேன் கொஞ்ச நேரம் போட்டுட்டு.
அமைதியா இருக்கு.
ஏ ட்ரெஸ்ஸில் கடிக்கிறான் பாரு. சி சி சி. இந்தாங்க நம்மளுடைய மெயின் ஏரியா.
என்னடா அவன் மாதிரியே மாறிட்டியா நீ?
ஆட்டோக்காரவங்க. ஏ எடுத்துக்கிடு ஃபோனை. ஆட்டோக்கா நம்மளுடைய மெயின் ஏரியா. போன இந்த வருஷம்தாங்க இந்த இடத்துல வந்து ஒரு ஆக்சிடென்டே நடக்காம இருக்கு. போன வருஷம்லாம் இங்கேருந்து வரவங்க அங்கேருந்து வரவங்க. ஆ அது மாமா, இது பேட்ரி கரண்ட் இல்லாமல் பேட்ரி இல்லை. பேட்ரி இன்னைக்கு தான் வந்திருக்கு. கரண்ட் இல்லாமல் அந்த பேட்டரியை போட்டு கரண்ட் வர வைக்கிறது, சார்ஜ் பண்ணுற பேட்ரி என்னென்னமோ கண்டுபிடிச்சிருக்காங்க அங்கே. அதையும் நான் காமிக்கிறேன். அம்மா ஊரில் வந்து கிராமத்தில் வந்து கரண்ட் இல்லை. வீடு இப்போ தான் புதுசாக கட்டியிருக்காங்க. அது கரண்ட் எழுதி கொடுக்குறதுக்கு வந்து ரெண்டு மாதம் ஆகும். அதனால அதுவே அந்த பேட்ரி இத்தனையூண்டு பேட்ரி தாங்க, அதுவே ஐம்பதாயிரம் வருதுங்க. இதுதாங்க. ஆ இது இந்த ரோடு இப்போ தாங்க நல்லா இருக்குது. இல்லைன்னா டக்கு டக்குன்னு லேடிஸ் போனாங்கனாலும் ஆக்சிடெண்ட் ஆகும். கார்லாம் சர்ரு சர்ரு சர்ருன்னு போகும். நாங்கள் இந்த வீட்டில் வந்து ஆறு வருஷமாக இருக்கோம். அந்த வீட்டில் ஆறு வருஷத்துல அஞ்சு வருஷமாக இப்படி தான் நடந்துகிட்டே இருக்கும் இந்த இடம். இப்போ தாங்க கொஞ்சம் நல்லா இருக்கும் இந்த ஏரியா.
நம்மளுடைய மாங்காய் மரம், மரங்கள் நிறையா இருக்குது. மாங்காய் தெரியுதா? மாங்காய் சீசனாக ஆகிப்போச்சு. இப்போ நம்மளுடைய செம்பருத்தி செடிக்கு தண்ணி ஊற்றுனாலா தண்ணி நின்றுச்சிருக்கு. கார்பரேஷன் தண்ணி தான் நான் எடுத்து ஊற்றுறது செடிகளுக்கு. இங்கே பாருங்கள், ஒரு நாள் ஊற்றாமல் அந்த செடி எப்படி சோர்ந்து போச்சு, கீழே விழுந்துடுது இந்த செடியெல்லாம். தண்ணி இல்லைன்னா செத்து போயிடுறது, கீழே விழுந்துடுறாங்க. இந்த இங்கே ஊற்றாமல் போயிட்டாங்க. இந்த பொண்ணுக்கிட்ட ஒரு வேலை சொன்னால் ஒரு வேலையை பார்க்கும். இங்கே பாருங்க, இதெல்லாம் வாடி போச்சு. அங்கே ஒரு த கற்றுட்டு வச்சேன் வாழை மரம், அது சரியாக வரலை, பூச்சி பட்டுச்சுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஊற்றி வளர்த்து பார்ப்போம் எப்படி வருதுன்னு அப்படின்னு நான் எனக்கு ஒரு ஆசை. இங்கே பாருங்க, வெத்தலை செடிங்க, கனகாமர செடியெல்லாம் தண்ணி இல்லாமல் வாடுது. என்ன பண்ணுறது, வெயில் அப்படி போடுது. அவங்க இருக்கிறவங்க ஊற்ற மாட்டேங்கிட்டாங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம தான் தூக்கி வந்து ஊற்றலாம்னு நினச்சோம், ஊற்ற மாட்டேங்கிட்டாங்க. ம் காக்கா இங்கே நல்லா நிறையா தென்னை மரங்கள்லாம் சூப்பராக இருக்குங்க. காரைக்குடியை பொறுத்த வரைக்கும் வீடுகள்லாம் செமையாக இருக்கும். நம்ம நிலா இப்போவே வந்துச்சு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஸ்ட்ரீட்லேயும் இது மாதிரி ஆக்சிடெண்ட் எதுவும் நடந்துச்சுன்னா சொல்லுங்கள். ஆனால் வண்டி சர சர சரன்னு ரெண்டு மணி நைட்டு பன்னெண்டு மணி ரெண்டு மணிக்கு எல்லாமே வண்டி போயிட்டே இருக்குங்க. நான் மேலே போயிட்டு காமிக்கிறேன் மாடியில். இங்கே தான் நாங்கள் துணி காய போட்டுக்கிடுவோம். பக்கத்துலேயே கீழேயே துணி காய போட்டுக்கிறது நாங்கள். ஓகேயா? இங்கே வியூவர்ஸ் இப்போ மேலே பார்த்தோம்னா இன்னும் நிறைய நல்லா தெரியுது பாருங்கள் நம்ம வீடு. நம்ம வீட்டில் இருந்து ஆமாம் ஸ்கூல் அங்கே இருக்குது. ஸ்கூல் உங்களுக்கு தெரியல, மெயின் ரோட்டுக்கு போனால் ஸ்கூல் தெரியும். பால் பசும்பால் கொண்டு வராங்க. லிட்ரு அறுபது ரூபா இங்கெல்லாம். உங்கள் ஊர்லெல்லாம் எவ்வளவுன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம வீடு பக்கத்துலேயே தோப்பு மாதிரி அழகாக இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் புல்லு தான், ஆனால் இப்படி இருக்குது. எல்லா கார்லாம் வந்து வெளியில தான் நிப்பாட்டி நிப்பாட்டி வச்சுக்கிறது. எல்லா வசதி எல்லாம் ஓப்பன் பண்ணாமல் வெளியிலே வச்சுருக்காங்க. இந்த ஒரு பாட்டியம்மா வாக்கிங் போவாங்க மாடியில். பக்கத்து வீட்டு பாட்டியம்மா ஆச்சி, அவங்க எப்போவுமே நடந்துருவாங்க வாக்கிங். நம்ம தான் எதுவும் நடக்கிறதில்ல. காலையில் அஞ்சரைக்கு போகிறது, அந்த இறங்குறாங்களா தெரியுதா? தெரியுதா? இங்கே பாருங்கள் நம்மளுடைய கருவேப்பிலை மரம், கருவேப்பிலை பழம் வந்து எவ்வளோ பாருங்க. ஏன்னா மாங்காய் சரியாக காய்க்கலை, கரெக்டாக ஒரு பேரன் வந்துட்டாங்கன்னு இறங்குறாங்க அந்த அம்மா. இந்த ஓட்டு வீடெல்லாம் இப்போ ரேராக தானே இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த ஓட்டு வீடெல்லாம் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? இப்போ ரொம்ப ரேரு. இப்போ எல்லாம் ஓடெல்லாம் பிளாஸ்டிக்கில் வந்துருச்சு. இந்த மாதிரியெல்லாம் மண்ணில் வர ஓடெல்லாம் கிடையாது, ரேராக தான் இருக்குது. அந்த காலங்களில் உள்ளது தான்.
இந்த மாமரத்தில் வந்து காயே காய்க்கல, ஆனால் கொடி பிஞ்சு பிஞ்சா வரையிலே அப்படியே பூச்சி வச்சது மாதிரி வருது. அழகாக நீட்டாக கொட்டி போட்டிருக்காங்க பக்கத்து வீட்டில். இது வந்து நம்ம வெள்ளி செவ்வாய் வந்து இந்த மா இலையை வச்சு நம்ம தோரணம் சா நிலவாசலில் போட்டால் நல்ல லக்ஷ்மி கடாசமாக இருக்கும் நமக்கு. அது மருதாணி செடியில் உள்ள பூ வச்சு சாமி கும்பிட்டாலும் வீட்டில் அவ்வளோ மணமாக இருக்கும். லக்ஷ்மி வந்து இது மாதிரி இருக்கும் உண்மையிலே. இங்க பாருங்கள், நிமிஷத்துக்கு நிமிஷம் வண்டி ட்ரூ ட்ரூன்னு போயிட்டே இருக்கும். கார் வருது, பைக் வரும்னா. அதனால இந்த தடவை வந்து இப்போ ஸ்பீட் பிரேக் போட்டதுலேருந்து தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸ்பீட் பிரேக் போட்டதுனால, இல்லைன்னா இதில் வண்டியே ஒரு லேடிஸ் எல்லாம் பார்த்தா இங்கேருந்து அங்கே அந்த இதுக்கு போய் விழுந்துருவாங்க. இங்கே வந்த மாதிரி இருக்கும், அங்கே அந்த முக்கத்தில் போய் விழுந்துருவாங்க. கார் வருது, யார் வீட்டுக்குன்னு தெரியலையே. இந்த பக்கம் போகிறதுக்கு பதில் இந்த பக்கம் வராங்களோ, மாற்றி வந்துட்டாங்க இருக்கு. ஆமாம், யாருமே லைவ்ல காணோம். லைவ்ல யாரையும் காணோம். கமெண்ட் பண்ண காணோம். கமெண்ட் பண்ணிங்கன்னா பேசலாம். லைக் பண்ணுங்க. லைக் பண்ணவும் இல்லை யாரும். இப்போ வந்து நம்ம வந்து மாடி நல்லா தான் இருக்குது. மாடியை க்ளீன் பண்ணலாம்னு நினச்சிட்டு வந்தேன். மாடி நல்லா இருக்குது, குப்பையெல்லாம் இல்லை. ஆனால் அந்த செடி மட்டும் நிறைய வந்துடுதுங்க. ஆனால் இது என்னது, இந்த என்ன செடின்னு சொல்லுவாங்க, பிள்ளையார் செடி, அரச மரத்து பிள்ளையார் செடியோடைய இது வந்துருச்சு நிறையா மரத்தில். அந்த காலத்து வீடுனால அங்கங்கே செடி மட்டும் முளைக்க ஆரம்பிக்குதுங்க அந்த வீட்டில். இங்கே பாருங்கள், நம்மளுடைய வானம் வந்து எப்படி சன்லைட் செமையாக இருக்குது பாருங்கள். சன்லைட் வாவ் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நேச்சுரலாக எங்கே நேச்சுரலாக நம்ம அதில் தான் ஃபோனில் தான் பார்ப்போம். நேச்சுரல். ஐயோ ரொட்டேட் பண்ணதுனால வரல. இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாரும் இன்றைக்கி வந்து பிரதோஷம், எல்லாரும் பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டிங்களா? ஆறு மணிக்கு தான் பூஜை நடக்கும். இன்றைக்கி நாங்கள் போகலை. இப்போ பாருங்கள், நிலா நல்லா தெரியுது பாருங்கள். இங்கிட்டு போனோம்னா நம்மளுக்கு ஸ்கூல் இருக்குது, பக்கத்துலேயே தான் இருக்கும். இங்கிட்டு போனால் நம்ம வந்து பக்கத்துலேயே டவுனுக்கு போயிடலாம். இந்த சைடு எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. அதனால நல்ல ஏரியா வந்து நல்ல டெவலப்பிங்கான ஏரியா. நம்ம வீட்டில் ரெண்டு புங்க மரம் இருக்குது. நல்லா காற்று ஜிலு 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 ஜிலுன்னு வருது. இப்போவே அவ்வளோ அழகாக வருது. ஆனால் மரம் ஃபுல்லாக கரண்டில் தான் இருக்குது. கரண்ட் அது பக்கத்துலேயே இருக்கின்றது. ஒரு காக்கா பறக்குது, காணும், ஓடிருச்சு எல்லாம். அந்த தென்னை மரத்துலேருந்து தேங்காய் டொமு டொமு டொமுன்னு விழுந்துக்கிட்டே இருக்குங்க. லைவ் ஒருத்தவங்களையும் காணுமேங்க. லைவ்ல அதே பாருங்க, இதை நான் காமிக்கல பாருங்க. இதுதான் நம்மளுடைய டவர், பக்கத்துலேயே இருக்கிறோம். டவர் இருக்கு பாருங்க, நல்லா பக்கத்துலேயே தெரியும்.
நம்ம மாரியம்மன் கோவில் வந்து இங்கே இருந்து போனோம்னா கொஞ்சம் தூரம் தான். மாடி மாடியாக இருக்கிறதுனால தெரியாது கோவில். அங்கே ஒரு டவர் தெரியுதா? அங்கே ஒரு டவர். இதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா இங்கே அந்த டவருக்கிட்ட தான் இருக்குது சாமி கோவில். அதுக்கு முன்னாடியே இருக்குது. நீ பாருங்க, அது நைட்டெல்லாம் பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் பேய் தான் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ரோட்டில் வண்டி போய்கிட்டே வந்துக்கிட்டே இருக்குங்க. எங்கே தான் மக்கள் போவாங்க என்னன்னு தெரியலங்க. அது வந்து நம்மளுடைய டாக்டர் வீடு அந்த கட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஆஸ்பத்திரி வருதுன்னு சொன்னாங்க, ஜான் ஆஸ்பத்திரி இல்லை வீடுன்னு சொல்கிறாங்க. இன்னும் எனக்கு என்ன கன்ஃபார்ம் என்னன்னு ஒன்றும் தெரியல. இந்த இந்த பொண்ணுலாம் வந்து ஆஸ்பத்திரியிலேருந்து வேலை விட்டு போகிறாங்க. சர்ரு சர்ரு சர்ருன்னாங்க. இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்கோ இல்லையங்க, டூ வீலர் கார் வாங்கிறாங்கங்க மக்கள். அப்போ உள்ள நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலாம் தங்கத்தோடைய விலை எவ்வளோது? எழுபத்தி வெறும் செவன்ட்டி த்ரீ ருபீஸ். இப்போ பாருங்க, இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு தங்கத்தின் விலை எவ்வளோ ஏறி இருக்கு பாருங்களே. நம்ம வந்து எப்படி காலகட்டங்களில் இருக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு வருஷம் பாருங்க, பசங்க ரேஸ் இது பண்ணுங்க. ரேஸ் ஹாய் சொல்லுங்கப்பா. பார்க்கவே இல்லை அவங்க. அழகப்பா யூனிவர்சிட்டி, அழகப்பா பல்கலைக்கழகத்துலேருந்து ஸ்போர்ட்ஸ் விளாண்டுட்டு அப்படி ரவுண்ட்ஸ் அடிக்கிறாங்க. பசங்களுமே இப்போ சைக்கிளை வச்சுக்கிட்டு ஸ்கூல் லீவாக இருக்கவும் அங்கிட்டு ஒரு பசங்க போகிறான் பாருங்க. இனி அடுத்து இங்கிட்டு ஒரு போகிறாங்களா, அவங்க ரெண்டு பேரும் வராங்க பாருங்க. கேர்ள்ஸுகளுமே இப்போ சைக்கிள் ஓட்டிக்கிட்டு வீட்டில் இருக்க மாட்டுதுங்க. ஏன்னா அவ்வளோ சேட்டை பண்ணுறாங்கல்ல. உங்கள் பசங்களும் இப்படி சேட்டை பண்ணுறாங்களா என்னன்னு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் தான் இதுங்க, பாய்ஸ் மாதிரியே இருந்துச்சு. நான் பின்னாடி வரையில பார்த்தேன். கவர்மெண்ட்ல வேற ஒரு சைக்கிள் கொடுத்துட்டாங்களா பாருங்க. வண்டி வண்டி போயிட்டு கீழே போகிறாளுங்க பாருங்க. நம்ம நான் ஃபார்ட்டி செவன்ல நம்ம எழுபத்தி மூணு ரூபாய்க்கு நகை வாங்கியிருந்தோம்னா ஒரு கிராம் நகை இன்னைக்கு எவ்வளோ இது அப்பா, நம்மளாம் நினச்சே பார்க்க முடியல. ஆனால் அன்னைக்கு அந்த எழுபத்தி மூணு ரூபா அவங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். நம்ம இன்னைக்கு செவன்ட்டி ருபீஸ் எவ்வளோ, செவன்ட்டி தௌசண்ட் எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி அப்போவும் அதே. இப்போ இனிமே போகிற காலங்களில் நம்ம பசங்க படிக்கிற காலங்களில் சிட்டுக்குருவி எவ்வளோ அழகாக போகுது பாருங்கள். இங்கே அதிகமாக குரங்கு தாங்க இருக்குது, குரங்கு தாங்க இருக்குது. குரங்கு வரும், காலையில் வந்துடும். இந்த பறக்குது பாருங்க, அழகாக பறக்குது பாருங்க. அங்கே உட்காந்துருச்சு. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி எங்கே போறாய்? வெறும் சிட்டுக்குருவியாக தாங்க பறக்குது. லைவ்ல யாருமே காணோம். இந்த டைமிங்கில் நான் வருவேன்னு யாருக்கும் தெரியாதோ?
இன்னைக்கு வந்து சமையல் வந்து சீ சீக்கிரமே முடிச்சிட்டேன். ஏன்னா சமையல் லைவ் தான் போடலான்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு வந்து கொஞ்சம் வெளியில் போகலாம்னு நினச்சி சொல்லிட்டு இருந்தாங்க சார் வீட்டில். ஆனால் டக்குன்னு அவங்க மட்டும் போயிட்டாங்க. அப்புறம் வேகமாக லைவ் சாதம் குழம்புலாம் வச்சுட்டேன். அப்புறம் சரின்னு பசங்களும் வெளியில் போயிட்டாங்களா, எங்களுக்கு மட்டும்தானா சீக்கிரமாக சாப்பாடு வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. அதனால ஈவினிங் வந்து லைவ் எடுக்கலான் இருக்கேன். இப்போ வந்து இந்த நடந்து வரவங்க வந்து ஒரு ஸ்கூலில் டீச்சர்ஸாக டீச்சராக இருக்காங்க. அவங்க பொண்ணும் அவங்களும் வந்துட்டுருப்பாங்க. அவங்களாம் இப்போ தாங்க வண்டி கற்றுக்கிட்டாங்க. இப்போ உள்ள சூழ்நிலை எல்லாருமே வண்டி கற்றுக்குறாங்க, ஈஸியாக கற்றுக்கின்றாங்க. நம்ம அப்போல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு வண்டி கற்றுக்கிட்டோம். இப்போல்லாம் பாருங்களேன், அவங்களாம் சூப்பராக ஈஸியாக கற்றுக்கிட்டாங்க. பாட்டியம்மாலாம் சுடிதார் போட்டு வராங்க பாருங்கள். இந்தா எங்கள் தான் அந்த ஸ்கூல், எங்களை ஸ்கூல் டீச்சர். எல்லாருமே வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இந்த ரோட்லாம் நாலே முக்கால் அஞ்சு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் வாக்கிங் போயிட்டுருக்காங்க. எனக்கெல்லாம் கோலம் போடுறதுக்கு எந்திரிச்சு பயமாக இருக்கும். இந்த பக்கம் பார்த்தா சர சர சரன்னு அந்த செடிகளில் வந்து பூச்சி வரும். இங்கே வந்து பெரிய பூச்சியெல்லாம் வரும். யாருமே காணோம் லைவ்ல. ம் பாருங்க, பைக் லாரி ஃபாஸ்ட்டாக தான் போகும். இப்போ தான் ஸ்பீட் பிரேக் இருக்கிறதுனால ரொம்ப இந்த காலங்களில் வந்து மக்கள் ரொம்ப உழைக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ரெஸ்ட்னே இல்லைங்க, ப்ரெஷர் தான் அதிகமாக. அதான் ப்ரெஷர் ஆகுது மக்க மக்களுக்கு. Heart attack heart attack heart அட்டாக்னு இந்த ஒரு செகண்டுக்குள்ளே எத்தனை வண்டி போகுது பாருங்க. எல்லாருமே போகிற இடத்துக்கு போய் ஆகணும், அந்த இடத்துக்கு வந்தாகணும். எல்லா வேலையும் பார்த்துட்டே இருக்கிறதுனால ப்ரெஷர் ஆகுது மக்களுக்கு. வீட்டில் இருந்தாலும் ப்ரெஷர் தான், வேலைக்கு போனாலும் ப்ரெஷராக இருக்குது. அப்போல்லாம் அப்படி கிடையாது. இப்போல்லாம் ஒரு டீச்சர்ஸ்லாம் வேலை பார்த்தாங்கன்னா பெரிய விஷயம். இப்போ வந்து யாரை பார்த்தாலும் வேலைக்கு தான். ரோடே வந்து மணல் ஆகி போச்சு பாருங்களேன். இந்த பக்கத்தில் ரோடு கிளறி கிளறி கேர்ள்ஸ் தான் அதிகமாக இப்போ வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அப்படி ஓட்டுனனால தான் நம்ம வந்து சீக்கிரமாக வந்து எங்கேயுமே போக முடியும். இல்லைன்னா ஒரு நாள் ஃபுல் அந்த மாதிரி இருக்கிறதுனால தாங்க இப்போ வந்து டைமிங் ஃபாஸ்ட் ஆகிட்டு இருக்கு நமக்கு. அப்போல்லாம் வந்து நம்ம நடந்தே ஒரு இடத்துக்கு போகிறதுனால டைமிங் போகிறதே தெரி போகாது, ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். இப்போலாம் நம்ம வந்து போகிறதுனால அடுத்தடுத்து அடுத்து அடுத்து அடுத்தடுத்து ஃபாஸ்டிங்காக மூவ் ஆகிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. கமெண்ட் பண்ணுங்க. யாருமே ஒருத்தவங்க கூட லைவ்ல கிடையாது. லைவ்ல யாருமே காணோம். இங்கே ரெண்டு பேரும் என்னமோ கதை அடிக்கிறாங்க. ம் பசங்க. நம்மளுடைய கோமாதா இதே மாதிரி தாங்க இருக்கும் கோமாதா. நான் சொன்னேன்ல, நான் போன வருஷம் வந்துச்சு ஒரு கோமாதா அப்படின்னு. ஆனால் இது வந்து குட்டி கோமாதா. தெரியுதா உங்களுக்கு? ஜூம் பண்ணி காமிந்தா அங்கே நிற்கிது பாருங்க, அங்கே நிற்கிது பாருங்க, அங்கே நிற்கிது பாருங்க.
அங்கே தான் அந்த மேய்ஞ்சி வருது அது. ஆனால் இது கிடையாது, அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது பாருங்கள், நான் இப்போ தான் சொல்லி முடித்தேன் பாருங்கள். இன்னும் போக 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 அந்த இடத்துல வண்டி டிராஃபிக் ஆகிட்டே இருக்குங்க. நாலு ரோடு தான், அந்த ரோட்டில் பயங்கரமாக ஆகிட்டு இருக்கும். சாரி, கோல்டு பிடிச்சிச்சு. சரி, நாளைக்கு லைவில் வரேன். முடிஞ்சால் நைட் டிஃபன் என்னன்னு தெரியல. டிஃபன் எதுவும் செஞ்சோம்னா, ஸ்பெஷலாக எதுவும் செஞ்சேன்னா லைவில் வரேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய். லாஸ்ட்டாக மூணு காமிச்சிட்டு பாய் பாய். யாருமே ஒருத்தவங்களையும் காணுமே.